வணக்கம். திருமண பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், அதாவது கயிறு பொருத்தம். ஒன்பதாவது பொருத்தமாக ஜாதகத்தில் இந்த கயிறு பொருத்தம் பார்க்கப்படுகிறது. பத்து பொருத்தங்களில் மிக முக்கிய பொருத்தமாக இந்த கயிறு பொருத்தம் பார்க்கப்படுகிறது. இதனுடைய நோக்கம் தீர்க்க சுமங்கலியாயிருத்தல். ரஜ்ஜு தட்டினால் மேற்படி விவாகம் செய்யக்கூடாது என்று கூறப்படுகிறது. இந்த ரஜ்ஜு பொருத்தம் ஐந்து வகைகளில் பிரிக்கப்படுகிறது. ஒன்று தலை, ரெண்டு கழுத்து, மூன்று வயிறு, நான்கு தொடை, ஐந்து பாதம். இதுதான் தலை, இந்த இரண்டும் கழுத்து, இந்த இரண்டும் வயிறு, இந்த இரண்டும் தொடை, இந்த இரண்டும் பாதம். ஒரு சீரான வரிசையில் இது வந்து பிரிக்கப்படுகிறது. சிரசு ரஜ்ஜு அப்படின்னா தலை, சிரசுனா தலை, கண்ட அப்படின்னா கழுத்து, உதரம் அப்படின்னா வயிறு, தொடைனா தொடைதான், பாதம்னா பாதம். சிரசு ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு, உதர ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாதரஜ்ஜு இந்த ஐந்து வகைகளில் பிரிக்கப்படுகிறது. இந்த ஐந்து ரஜ்ஜுக்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. அஸ்வினி முதல் ரேவதி வரை, அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை. ஒன்றாவது நட்சத்திரமா அஸ்வினியை வந்து இங்க எழுதணும். ஒண்ணுல அஸ்வினி எழுதணும், ரெண்டுல பரணி, மூணுல கிருத்திகை, நாலுல ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த வரிசையில வந்து நம்ம எழுதிக்கணும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை. இந்த தலை ரஜ்ஜுல வந்து இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் வரும். அதாவது மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம். உங்களுக்கு தெரியும், மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாயின் நட்சத்திரங்கள். இந்த செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் தான் வந்து தலை ரஜ்ஜுல வருது. இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஆண் பெண்ணாக வரக்கூடாது. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் ஆண் பெண் திருமணம் செய்யக்கூடாது. மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் ஆண் பெண்ணாகவோ இது பெண் ஆணாகவோ இல்ல பெண் ஆணாகவோ இருக்கக்கூடாது. இந்த மூன்று நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இங்க கீழே இருக்கிற இருபத்தி நான்கு நட்சத்திரத்துல யாருனாலையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது ஆணாக இருந்து இங்க கீழே தலை ரஜ்ஜுவை தவிர இந்த கீழே இருக்கிற இருபத்தி நான்கு நட்சத்திரங்களில் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்துட்டு கழுத்து ரஜ்ஜு. கழுத்து ரஜ்ஜுல வந்து இந்த நேர்கோட்டு வரிசையில இந்த ஹரிசாண்டல் லைன்ல இருக்கு பாத்தீங்களா, நாலு, ஆறு, பதிமூன்று, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இந்த ஆறு நட்சத்திரங்கள் வந்து ஒருவருக்கொருவர் மாறி திருமணம் செய்யக்கூடாது.
இதில் இருப்பவர், இந்த ஆறு நட்சத்திரத்தில் இருப்பவர் ஆணா ஆணாக இருந்தால் இந்த நட்சத்திரத்தில் இந்த ஆறு நட்சத்திரத்திற்குள் இருக்கும் பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது, மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அதே போல வயிறு, தொடை, பாதம். இது வந்து கீழே பாருங்க டீட்டெயிலா. இங்க பாருங்க, சிரசு, ரஜ்ஜு. அதனாலதான் வந்து மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் வருது. அடுத்துட்டு கண்டரஜ்ஜு. கண்டரஜ்ஜுல வந்து ரோஹிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் வரும். இந்த சிகப்பு கலர்ல எழுதிங்க பாத்தீங்களா, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், இது மூன்றும் சந்திரனின் நட்சத்திரங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் இது வந்து ராகுவின் நட்சத்திரங்கள். அதாவது சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம், இவங்க மூன்று, இந்த ஆறு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அதே போல கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவின் நட்சத்திரங்கள். இந்த ஆறு நட்சத்திரங்களும் தங்களுக்குள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது ஆண் பெண். பரணி, பூசம், பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி. இதுல பரணி, பூரம், பூராடம் வந்து சுக்கிரனின் நட்சத்திரங்கள். பூசம், அனுசம், உத்திரட்டாதி வந்து சனியின் நட்சத்திரங்கள். இந்த ஆறு ஆறு பேரும் தங்களுக்குள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அஸ்வினி, மகம், மூலம் கேதுவுடைய நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதனின் நட்சத்திரங்கள். இந்த ஆறு நட்சத்திரங்களும் தங்களுக்குள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. யார் யாரை திருமணம் செய்யலாம்னா, ஆயில்யம் பெண்ணாக இருந்து அஸ்வினி, மகம், கேட்டை, மூலம், ரேவதி ஆணாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. பரணி, பூசம், பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி மேல இருக்கிற அனைத்து நட்சத்திரங்களையும் திருமணம் செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான் இதனுடைய மீனிங்கே. இவை அனைத்தும் ஆய்வுக்குட்பட்டவை. நடைமுறையில் அனைத்து ஜோதிடர் பெரும்பாலும் அனைவராலும் பின்பற்றப்படுகிறது. நன்றி.